Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து மேஷம் டு மிதுனம் வரையும் பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. ஸோ அடுத்த ராசிகள் ஒவ்வொன்றா வந்து ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். எப்படி யாருக்கு என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல எப்போ போடுவீங்க எப்போ போடி கேட்டிருந்தீங்க. ஸோ சில வேலை காரணமாக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு ஐயா கிட்ட கேட்டு மற்ற ராசிகளுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கொடான கொடியரசுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சிஸ்டர் சொல்வார். இப்போ என்ன சொல்கிறார்?
சார், சனி பெயர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. நீங்கள் சொன்ன மாதிரி சனி பெயர்ச்சி ஆகி நிறைய கோவில்களில் இன்னைக்கு வந்து பயங்கர கூட்டம் சார். அந்த அளவுக்கு கூட்டம். நம்ம கரெக்டாக அந்த டேட்டில் போட வேண்டியது லேட்டாக தான் போட்டோம். ஏன்னா முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எடுத்திருந்தோம்.
அதாவது பாம்பு பஞ்சாங்கன்றது எப்படின்னா, அந்த பாம்பு பஞ்சாங்கத்தோட வழி எப்படின்னா, அந்த மாறக்கூடிய நிலையை எடுத்துப்பாங்க. அந்த மாறக்கூடிய நிலையிலேருந்து எப்படின்னா கொஞ்சம் நாள் தள்ளி போகும்.
ம்
அப்போ அது கோயில் ஸ்தானத்துக்குடையது. அந்த கோயில் ஸ்தானத்துக்கு உடையிறப்ப என்னன்னா, நெக்ஸ்ட் இயர் அந்த பிப்ரவரி மாதப்ப அந்த பூஜை பண்ணுவாங்க. ஆனால் கணக்கு வந்து ரேடியஸ் பாகை, இந்த ரேடியஸ் வந்து மாறக்கூடிய நிகழ்வுகள் எடுத்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு சேட்டலைட்டோட கணக்கு எடுத்தீங்கன்னா துல்லியமான இப்போ சேட்டலைட்டு கணக்கு வந்துச்சு.
ம் வாங்க. ம்
இப்போ டைமிங் வந்து துல்லியமாகிடுச்சு. இப்போ அந்த டைமிங் துல்லியமாக இருக்க சொல்ல ஆட்டோமேட்டிக்காக இந்த சேட்டன் மாறுது.
எல்லாமே வந்து
புரியுது எனக்கு? அந்த சேட்டன் தான். அது இல்லாமல் சேட்டன் வந்து ரெட்ராகிரேட் ஆகும். ரெட்ராகிரேட் வந்து நம்மளதுல 2 வாட்டி ஆகும். ஒரு வாட்டி போவோம், திரும்பி வரும், திரும்பியும் இன்னொன்று வீட்டுக்கு போயிடும். அது கூட அந்த வீட்டிலேருந்து பேக்கில் வரும்.
பேக்.
அப்படி வர சொல்ல ரெட்ராகிரேட் ஆகக்கூடிய தன்மை இருக்கிறத வந்து இவங்க எடுக்க மாட்டாங்க. எப்படின்னா, ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்ட அப்புறமா திரும்பியும் போய் அந்த வீட்டில் உட்காரப்போ 24 மாதத்துக்கு ஒரே இதில் இருப்பார். அதுதான் பாம்பு பஞ்சாங்கம்.
Okay okay
அதனால தான் அந்த 2 வருஷம் கரெக்டாக அடுத்த வருஷத்துக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த தன்மை. புரியுது எனக்கு?
okay okay.
ஆனால் திருக்கணிதத்தில் வந்து அந்த டிகிரி மாறி என்ன சொல்லுவாங்கன்னா, வர்டிகல் சைஸாக இருக்கும், ஆன்டி வெர்டிக்கல் சைஸாக இருக்கும். வெர்டிக்கல் சைஸில் மாறும். அது புரியுதா?
ம்
ஒரு மாதிரி வெர்டிக்கல் சைஸில் தான் சனி மாறும்.
ம் ஸோ அந்த டிகிரி வச்சு கால்குலேட் பண்ணி
சனி வந்து இதுவாக இருக்காது. அந்த டிகிரி கால்குலேட் பண்ண சொல்ல திருக்கணித்துக்கு வந்து கரெக்டாக மாறக்கூடிய தன்மைகள் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்கு.
ஸோ அதனால தான் அது கரெக்டானது மாறிடுச்சு. அந்த மாறினால்தான் உங்களுக்கு வந்து இந்த நம்ம நிகழ்வு நிறைய சொல்லியிருக்கோம்.
ஓகே. நிகழ்வுகள்லாம் அப்படியே நீங்கள் சொன்னது போல் நடந்தது.
அந்த ஜப்பான் எல்லாமே நிறைய இதில் சொல்லியிருக்கோம்.
ஜப்பான்லேயும் நிலநடுக்கம் வந்தது.
ஸோ அந்த மாதிரி வர சொல்ல அந்த கிரகங்கள் 100% மாறியாச்சு.
ம்
ஏன்னா இது வந்து இதுவும் மாற்ற முடியாது, திருக்கணித்தோட வழியும் மாற்ற முடியாது, அதே மாதிரி பாம்பு பஞ்சாயத்தோட வழியும் மாற்ற முடியாது.
இரணியம் மாற்ற முடியாது,
அதுக்கான தன்மைகள் அது எப்படி அது வழிபாடு.
உண்டு.
ஆனால் அந்த வழிபாட்டுக்குரியதுனால அந்த வழிபாடு ஸ்தலங்கள் போகிறப்ப அந்த டைம்.
ம்
ஆனால் இப்போ நம்ம பண்ணிக்கிறது நல்லதுதான்
அது வந்து இந்த கோவில்களுக்கு பண்ணக்கூடிய விஷயம்.
பண்ணக்கூடியது. ஆமாம், வழிமுறைனா உலகத்துக்கே, அந்த ஊருங்களுக்கே, ஒரு ஊருங்களுக்கே உலகத்துக்கே பண்ணக்கூடியது.
ம்
அந்த டைமில் அதை பண்ணக்கூடியது. பட் எல்லா ராசிக்கும் பண்ணக்கூடியது இப்போ மாறியாச்சு.
மாறுது.
அதனால் மாறின தன்மைகள் அது யாரும் இது பண்ண முடியாது, மாறி தான் ஆகும். பண்ணிக்கிறது நல்லது.
நல்லது,
எல்லாருமே டே பை டே பண்ணிக்கிறது அதுதான் நல்லது. இல்லைமேட்டு அவங்கவுங்க இது வந்து பண்ணிக்கிறது அவங்க நல்லது அப்படின்றத சொல்லி.
நல்ல விஷயம். Super sir. Sir, கடகராசி நேயர்கள் வந்து ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க.
அஷ்டம சனி, அதாவது கடகராசிக்கு வந்து பர்டிகுலராக அவங்களுக்கு இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமே என்னன்னா ஒரு சில சில பிரச்சனைகள், சில சில குழப்பங்கள், அதாவது பண வரவுகள் அதிகமாக இருந்து செலவுகள், மூளைக்கு மூளை கடன், தேவையில்லாத பண விரயங்கள், பிள்ளைகள்னால விரயங்கள், செலவுகள் ஒரு கட்டுக்கடங்காத அளவில் இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன விரயங்கள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட வாக்குவாதங்கள், ஒரு மனசில் ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு பிரச்சனைகள் இருந்துன்னே இருந்திருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழி இருக்காது. ஆனால் இப்போ சடனாக போய் பாக்கியாதிபதியில் போய் உட்காந்துட்டார் 9ஆம் இடத்துல சனி. அந்த சனி உட்காரதுனாலும் 7ஆம் இடத்துல ராகு மாறுறார். ராகு மாறி வெளியே வந்துட்டார்னா அந்த 9ஆம் இடத்துல பாக்கியாதிபதி தான், 8ஆம் இடத்துல ராகு.
ம். ராகு.
8ஆம் இடத்துல ராகு மாறுறதால அதுலேயும் மனசு கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும், சின்ன சின்ன சலங்கள் ஏற்படும், வெளி பிராணாயணங்களை ரத்தாகும், மனசில் வந்து போகக்கூடிய விரயங்கள் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனாலும் குரு 12ஆம் இடத்துக்கு போகிறது நல்லது. 3, 6, 8, 12 எப்பவுமே நல்லா தெரிஞ்சுங்க. 3, 6, 8, 12 இருக்கப்போ பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை உண்டு குரு.
குரு.
ஸோ சில ராசிக்காரங்களுக்கு அதுவும் இந்த மாதிரியா ஆட்சி பெற்றோ இல்லை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசிகள், அதாவது கடகராசி வந்து ஆட்சி பெற்றிருக்கோம், கடகராசி வந்து உச்சம் பெற்றிருக்கோம், மீனராசி வந்து ஆட்சி பெற்றிருக்கோம். இந்த மாதிரியான ராசிகளுக்கு வந்து 12ஆம் இடத்துல வர்றது நல்லது.
நல்லது.
அப்படி வர சில விரயத்தை கொஞ்சம் குறைச்சி இப்போ இருக்கக்கூடிய உள்ள விரயங்களை வந்து மாற்றுவான்.
ம்.
முதல் உடனே கொடுத்துட மாட்டான், 2.5 மாதம் போகணும். பின்னாடி அந்த 2.5 மாதத்துக்கு அப்புறமா, அதாவது ஜூன் மாதத்துக்கு அப்புறமா, ஜூன்லேருந்து அவங்களுக்கு வந்து ஜான்வரி வரைக்கும் ஒரு நிறைய பலன் காத்திருக்கு. அவங்க எதிர்பார்த்த பணங்கள், எதிர்பார்த்த வழிகள், பிள்ளைகளுக்கு கட்டுப்படுறது, திருமணம் நடக்கிறது, திருமண வழிகள் அவங்களுக்கு நடக்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறது. பர்டிகுலராக அந்த கடகராசி நிறைய பேர் வேலையில் வெளிநாட்டுக்கு போகிறது, அதெல்லாம் படிக்கிற பசங்க வந்து ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட படிப்பு எடுக்கிறது, இல்லைன்னா இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட படிப்பு எடுக்கிறது, இல்லைன்னா NIT exam எழுதுறது, இந்த மாதிரி எக்ஸாமில் வந்து இவங்க பாஸ் ஆகிடுவாங்க.
ம்.
அதுக்கான வழிமுறைகளை குறித்து நல்ல ஒரு செயல்கள் கிடைக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அது இல்லாமல் வீடு கண்டிப்பாக அமையும், பெரிய இடங்கள் அமையும். பெரிய இடங்களை அமைச்சு அதில் பெரிய லெவலில் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த டைமில் தான் அவங்களுக்கு பாக்கியாதிபதி சனி இருக்கிறதுனால பழைய இடங்களுக்கு ஒரு சில முற்றுப்புள்ளிகள் வச்சு புது இடங்கள் போகக்கூடிய நிலைமை இந்த வருஷம் அவங்களுக்கு கண்டிப்பாக நடந்துடும்.
உண்டு.
ஒரு வழியாக இருக்குது. பல வழக்குகள் இருக்கும். அந்த வழக்குகளை சமாளித்து செயல் பண்ணும். அதில் டைவர்ஸாக இருக்கலாம், இடங்கள் சம்மந்தப்பட்ட வழக்கெல்லாம் வந்து 2.5 மாதம் ஜூன் மாதத்தில் நல்ல நிலுவைக்கு வரும். 12ஆம் மாதத்துக்குள்ள ஒரு பெரிய முடிவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க.
எட்டாம் மாதம் நிலையில்லாத வருமானங்கள் கிடைக்கும். எப்படின்னா குரு திரும்ப ஜென்மத்துக்கு உட்கார்றாரு, உட்காந்து திரும்ப ரிவர்ஸ் ஆவார், ரிவர்ஸ் ஆகி திரும்ப 11க்கு போயிடுவார். அப்படி போக சொல்ல பெரிய நிலையில்லாத ஒரு பெரிய பணங்கள் வந்து வரும்.
வருமானங்கள் நிறைய வரும்.
இன்னும் ரியல் எஸ்டேட்டில் இன்னும் நல்லாயிருக்கும். தங்கம் வெள்ளி அதில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ், அது மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ், இதெல்லாம் இந்த 8ஆம் மாதத்தில் ஒரு கைகூலமாக இருக்கும். 12ஆம் மாதம் வரைக்கும் 4 மாதம் தொடர்ந்து ஒரு பீக்கில் வருவாங்க. நிறைய பேர் தோப்பாங்க, இவங்க ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு அறிவு, செயல், ஆற்றல் எல்லாமே குரு கொடுத்துருவான். எல்லாமே நிறைய வழியில் பொருட்கள் ஈண்டு கொஞ்சம் நிலமை வந்தாலும் இவங்க வந்து சத்யநாராயண பூஜை, இந்த சத்யநாராயண பூஜை பௌர்ணமியில் பண்ணிக்கிறது நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ சத்யநாராயண பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எவ்வளோ பௌர்ணமி விடாமல் விளக்கேற்றுறது, பௌர்ணமியில் பூஜைகள். அதே மாதிரி அனாதைகளுக்கு, அதாவது ஏழைகளுக்கு, அதாவது 2 பேருக்குமே அனாதை குழந்தைகளுக்கும் ஏழைகளுக்கும் உணவுகள் ஒரு மினிமம் 2000 3000 ரூபா நம்ம சம்பாதிக்கிறதுல எடுத்து போய் கொடுத்துட்டாங்கன்னா இவங்களுக்கு வர பணங்கள் நிறையா இருக்கும், வழியும் நல்லபடியாக கிடைக்குன்றதை சொல்கிறார்.
தானமாக கொடுக்கும்.
கடகராசினியர்கள் பர்டிகுலராக புனர்பூசம், பூசம், ஸோ இது ரெண்டுமே நல்ல வலுவாக இருக்கும். ஆயிலத்துக்கும் வலுவாக இருக்குது, இருந்தாலும் போக போக அதுக்கான வழிகள் கிடைக்கும். சடனாக வேலையில் குழப்பங்கள் வரும், வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். மூச்சு, வயிறு, கால், இடுப்பு கீழே சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஹெல்த்தில் வரலாம். காரணம் ராகு. ராகு அஷ்டமத்தில் போகிறதுனால வழி வரும். ஆனாலும் 3, 6, 8, 12 ராகு இந்த மாதிரி இருந்தால் பெரிய லக்ஷ்மி யோகத்தோட கொடுப்பான் சில சமயம் சில ஜாதகங்களுக்கு. அதனால் எந்த ஒரு விஷயத்தில் அவங்க கேர்ஃபுல்லாக இருந்து செயல் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஹெல்த்துக்கான தேவையான வழிமுறைகள், ஹெல்த்துக்கான எக்ஸசைஸ் வழிமுறைகள், சரியான தூக்கங்கள், நிறைய நைட்டில் வந்து அலைச்சல் இல்லாமல் வழி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த உடம்பு வந்து நல்லாயிருக்கும்.
சிறப்பு.
சிம்மராசி பர்டிகுலராக ஜென்மத்துக்கு வந்து கேது வர்றாரு. அதெல்லாம் 14, 18 ராகுவும் கேதுவும் மாறுறாங்க. அதே மாதிரியா குருவும் மாறுறாங்க. குரு அவருக்கு வந்து பெரிய யோகத்தை கொடுக்குற மிதுனத்தில் போய் உட்கார், மிதுனத்தில் லாபத்தில் போய் உட்கார். இந்த லாபம் பெரிய யோகத்தை கொடுக்க போது பெரிய வழிகள் கொடுக்கக்கூடும். அதாவது மிகப்பெரிய மனசில் 10ஆம் இடத்துல ஓடிவன குரு 10ஆம் இடம் தான் சொல்லுவாங்க, புரியுதா எனக்கு?
சார்.
ஆனால் 11ல் போய் உட்கார போகிறார். 11 லாபத்தை கொடுக்கும், வெற்றி கொடுக்கும். அரசியல்வாதிக்கு இது வரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு.
இருக்கு.
அதே நேரத்தில் எல்லா வழியிலும் செயல்கள் வரும். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல ராகு வர்றார். ஸோ ஜென்மத்துலேருந்து ராகு தன்னோட சொந்த வீட்டை பார்க்குறார். சூரியனை பார்க்குறப்போ சின்ன சின்ன ப்ராப்ளங்கள், சின்ன சின்ன மனச குழப்பங்கள், ரொம்ப குழப்பங்கள் இந்த ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கும். ஜூன் மாதத்துலேருந்து 8ஆம் மாதம் வரைக்கும் அவங்கள பிடிக்கவே முடியாது, மிகப்பெரிய அளவில் போயிடுவாங்க. அதே மாதிரி 9ஆம் மாதத்துலேருந்து 12ஆம் மாதம் வரைக்கும் மேலும் கீழுமா அப்படியே போகும் தொழில். ஆனால் 12ஆம் மாதத்துல 2ஆம் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய யோகம் அவங்களுக்கு காத்திருக்கு. 2ஆம் மாதத்துலேருந்து திரும்ப 4ஆம் மாதம் வரைக்கும் ஒரு அப்படியே போகலாம். தவிர இந்த குரு நல்ல செயலை கொடுத்து எல்லாரையும் பார்க்குறான். எல்லாரையும் பார்க்க சொல்ல வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிடும். அது இல்லாமல் அந்த குருவோட சுக்கிரன் உட்காந்து இவங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுப்பான். பலத்தை கொடுக்க சொல்ல ஒன்று, இவங்களுக்கு வந்து எவ்வளோ பணங்கள் விட்டுருப்பாங்க, வெளியே பணங்கள் போயிருக்கும், நிறைய பணங்கள் லாஸ் பண்ணியிருப்பாங்க. அத்தனை பணமும் வீடு தரும், அவங்கள அறியாமல் போகணும்.
போனதெல்லாம் திருப்பி வரணும்.
அதேமாதிரி ரியல் எஸ்டேட்டில் 100 ரூபா போட்டிருப்பாங்க, 2000 ரூபா வரும். அந்த மாதிரி நிலைமைகள். அதேமாதிரி தங்கம், வெள்ளி எல்லா பணங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களா இருந்தால் அதோட பணங்கள் வந்து பல மடங்காக வரக்கூடியது இந்த சிம்மராசிக்கு நடக்கும். ஆனால் எழுத்து பாதைகள், இடுப்பு, கால், அது இல்லாமல் கழுத்து தண்டு, சின்ன சின்ன நர்வஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், ப்ரெஷர் இருந்தால் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, சுகர் இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க, இந்த வெயில் சம்மந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்ற மீதியெல்லாம் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை. உணவுகள் நல்ல உணவுகள் இருப்பாங்க, அந்த உணவுகள் அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணுறது நல்லது. சில குழப்பங்கள் டாக்டர் கொடுத்தாலும் சில வழிகளை குறைச்ச மாதிரி இருந்தாலும் திரும்பி அதை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரியா இவங்களோட பிரச்சனைகள் வந்து தீரும். கடன்கள் நிறைய வாங்குற மாதிரியா இருக்கும், கடன் தீரும். கடன்களை அவங்கள போய், ஆனால் அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் குருவோட பார்வைப்பட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு நல்லா ஆகிடும். அதெல்லாம் 12ஆம் இடத்துல குரு வர சொல்லி யோகத்தை தான் கொடுக்குமே தவிர, ஏன்னா அந்த குரு உச்சத்துக்கு போயிடுறான்.
யோகத்தை.
அதனால பெரிய பலன்கள் இவங்களுக்கு காத்திருக்கு. நல்ல ஒரு வழிகள் வந்து பிரச்சனை இல்லாமல் சிம்மத்துக்கு நல்ல வழி. அதே நேரத்தில் இவங்க இறை வழிபாடு அம்பாள், அம்பாளை பிடிச்சிக்கிறது நல்லது. பெருமாள் படுத்திருக்க பெருமாளை போய் பிடிச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி சூரிய வழிபாடு, காலையில் எழுந்த சூரியனோட வழிபாடு, விட்டமின் டி குறைபாடுகள், சிலது தூக்கமின்மை, இந்த ப்ராப்ளங்கள்லாம் தீர்க்கறதுக்கான வழிகள் இந்த அஷ்டம சனி கொடுப்பான். அதனால கால் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வரும். சின்ன சின்ன இன்சிடென்ட் காரில் அப்பப்போ அடிப்படுறது வர்றது, அதுக்கான சில விரயங்கள், சில செலவுகள் பார்க்கவே வேண்டாம். சில விரயங்கள் வர்றது நன்மைக்கு நினச்சி அதை செலவு பண்ணுங்க. 100 ரூபா போவோம், 20,000 ரூபா வீட்டுள்ள வரும். அந்த மாதிரி சில மாற்றங்கள் உங்களுக்கு வந்து 8ஆம் மாதத்துல நடக்க போகுது. தைரியமான வழிகள். இப்போ அஷ்டம சனினால கடன் வாங்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் கடனில் இன்வால்வ் ஆகி சில பணங்களை இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கான வழிமுறையில போட்டு பணத்தை 3 மடங்காக எடுக்கக்கூடிய தன்மை உங்கள் மனசுக்கு வந்துடும். அப்போ அந்த மனசில் வர சொல்ல உங்களோட செயல் வெற்றியை கொடுக்கும். அதனால மந்த நிலைமைன்னு சொல்லி 2.5 வருஷத்துல நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா சுத்தமாக மந்த நிலைமை ஆக்கிடும்.
ஓகே,
புரியுதா எனக்கு? ஸோ அந்த மந்த நிலைமை ஆக்காத அளவுக்கு அதிலேயே அவன் போகிற வழியாகவே போய் அவனை வெற்றி பண்ணக்கூடிய நிலைமைகள்.
ஆக்டிவாக
அதே மாதிரி காக்காவுக்கு உணவு கொடுக்கறது, பறவைகளுக்கு உணவு கொடுக்கறது, நாய்களுக்கு உணவு கொடுக்கறது, அதாவது பைரவர் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் ஆன்மீக வழிபடி ஜென்மத்தில் குரு கேது உட்கார்ந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ஆன்மீக வழிகட்டுன்னு போயிடுவான்.
எல்லா ஜீவராசி.
ஸோ அதனால் இந்த பயம் இல்லை.
ம்.
சுக்கிரனோட யோகங்கள் தான் இப்போ எல்லாருக்கும் வழியாக வருது. இந்த சுக்கிரன் வழி வர்றதுனால சிம்மராசிக்கெல்லாம் பணம் புரளக்கூடிய தன்மைகள் ஏற்பட்டுரும், வழிமுறைகள் இருக்கும். பல விதமான பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வழக்குகள் வரும், அந்த வழக்குகள் அவங்க கிட்ட வந்து போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். மற்றவங்க பண்ணக்கூடிய பிரச்சனைகள் வழக்காக வந்தாலும் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் ஒன்றும் இருக்காது. ஆனால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத சொல்கிறாங்க.
Super sir.
பிள்ளைகள் எக்ஸாம் கல்வித்துறையில் தான் அவங்க நினைக்கிற படிப்பு கிடைக்கும், வழி உண்டு. அதே மாதிரி ஆசிரியர், போதனை செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே பல விதமான வழிகள் வரும். ஆசிரியர்கள், போதனை செய்கிறவங்க, போதனைனா இந்த டீச்சிங் பண்ணுறவங்க, அதே மாதிரி போதனைன்றது சாமியாராக இருக்கலாம், இல்லைன்னா இவங்க அந்த
டீச்சிங்னு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்.
யோகா, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், எந்த மாதிரி எல்லாம் ஆளுங்களுக்கு பெரிய மாற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம்.
அதான் நரம்பு, அந்த உணர்வு தன்மை பெருக்கணும்னா நரம்பு சம்பந்தப்பட்ட வழிகள் பண்ண சொல்ல இன்னும் நமக்கு மூளைகள் வேலை செய்யும் சிம்மத்துக்கு நல்ல வழிமுறைகள் கிடைக்கின்றதை சொல்கிறேன். கன்னிராசி ரொம்ப அருமை. அது இல்லாமல் கடன் வாங்கியிருப்பாங்க, வேலையில் பிரச்சனையாக இருக்கும், வேலை கிடைக்காம இருந்திருக்கும். அது இல்லாமல் தொழிலில் போட்ட பணங்கள் வந்திருக்காது, அடி மேலே அடி, பணம் விரையத்து மேலே விரையும் செலவுகள், இத்தனை செலவுகளும் அவங்க கொடுத்த சனியோட பார்வை 6ஆம் இடத்துல இருந்து யோகத்துல இருந்து எதுவுமே செய்யாதவன் 7ஆம் இடத்துல போய் செய்வான். இந்த 7ஆம் இடத்துல பாதகாதிபதி ஆனாலும் உடம்பு பிரச்சனை வரும், வீக்கங்கள் வரும், வீட்டில் பிரச்சனைகள் வரும், எல்லாம் சொன்னாலும் இந்த சனி இவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பான். அது இல்லாமல் 6ஆம் இடத்துல லக்ஷ்மி யோகமாக அருமையான யோகம் வந்து உட்காராங்க ராகு. இந்த ராகு வந்து உட்கார்றது நல்லது. 12ல் கேது போய் உட்காந்துறாரு, ஜென்மத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு போயிடுறார். அது இல்லாமல் அப்படியே மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல குரு வர்றார். 10ஆம் இடத்துல மிதுனத்தில் போய் குரு உட்காருது. இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ஒன்று, கலை சம்மந்தப்பட்டவங்க. இந்த கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அதாவது ஓடாத சில படங்களாக இருக்கலாம், இல்லை எதிர்பார்க்காத படமாக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு வழிகள் வரும். அப்படி வர சொல்ல ஒரு வெற்றியை கிடைக்கும். அது இல்லாமல் இந்த கன்னியாராசிக்காரங்க பர்டிகுலராக அஸ்தம், உத்திரம், சித்திரை, அஸ்தம் உத்திரத்துக்கும் இவங்களுக்கு வந்து விமர்சனங்கள் அதிகமாகும். தேவையில்லாத இவங்க மேலே விமர்சனங்கள் பண்ணுவாங்க. அந்த விமர்சனம் இவங்களுக்கு ப்ளஸ் ஆகி ஒரு பெரிய வழியில் வரக்கூடிய நிலைமை வந்துடும். ஸோ அதுவே அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை விடக்கூடாது. வேலையில் பலவிதமான விமர்சனங்களுக்கு உள்ளாகி அந்த விமர்சனம் வந்து வெளியே வந்து நல்ல ஒரு பலனாக கிடைக்கக்கூடிய நிலைமை, அந்த கம்பெனி அவங்களை ஒரு பாராட்டக்கூடிய நிலைமைகள் ஏற்படும்.
பாராட்டுங்க.
அது இல்லாமல் கலைத்துறை இருக்கவங்க, டாக்டர் சம்மந்தப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் சில விமர்சனங்கள் ஏற்படும். இந்த விமர்சனங்கள் ஏற்பட்டு நல்லா ஆயிடும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த நிலைமைகள் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைமை. அது இல்லாமல் அரசியலில் வழியாக இருக்கவங்களுக்கு ஒரு துணையாக தேடி அந்த துணை மூலயமா பெரிய விமர்சனமாகி இவங்க நல்ல ஒரு வழிக்கு வரக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். அதனால் பயப்பட வேணாம்.
விமர்சனங்கள் ஏற்படுறது ஒரு நல்லது அப்படின்ற ஒரு செயலுக்கு வர வேண்டியது இந்த கன்னியாராசி. அது இல்லாமல் புது வேலைகள் கிடைக்கும், புது இடத்துக்கு போவாங்க. திருமண தடைகள் கண்டிப்பாக நீங்கும். 10ஆம் இடத்துல குரு இருந்தால் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சூரியன் நல்ல ஒரு பலத்தை கொடுக்க போகிறான். சூரியனோட பலம் இருக்கிறதுனால இவங்க வெற்றியை கொடுப்பாங்க. அது இல்லாமல் கன்னி எங்கே போதோ எங்கே வருதோ சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும், மனசுல சஞ்சங்கள் இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல கேது. அது என்ன முடியுமா, சிவ வழிபாடுகள், சிவனுக்கு தோற்றக்கூடிய வழிகள் எல்லாம் இவங்க பண்ணுறது நல்லது. பிரதோஷ வழிபாடுகள். அது இல்லாமல் அமாவாசையில் முன்னோருக்கு பித்திருக்கள் தர்ப்பணம் கொடுக்குறது, அது கொடுக்க சொல்ல 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட பலம் குறைஞ்சி அவங்களுக்கு பலத்தை, அதாவது நல்ல ஒரு உயர்வு கொடுக்கக்கூடிய நிலைமைகள் வரும்.
வளர்த்து
அது இல்லாமல் பயப்பட வேண்டிய விஷயம்ல யோகங்கள் வந்து அவங்களுக்கு காத்துன்னு இருக்குது. அந்த இல்லாமல் புது வேலைகள் போகிறதோ புது இடங்கள் வரதோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் எல்லாமே இடத்துல போகிறது நல்லது. ஸோ சில சமயம் கோல்டு சில்வர் போடணும்னு நினைப்பாங்க, வேணாம். சில காரணத்தினால இவங்க போடுறது சில ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதனால இவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த இதில் போகிறது இடத்துல போகிறது நல்லது. அது இல்லாமல் சில இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வரும் அப்படின்னு நினச்சின்னா ஒரு துணையோடு கொண்டு செஞ்சால் அதுக்கான வழிமுறைகள் வரும். அப்போ ஒரு துணையோட வழியாக போகிறது உங்களுக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்காது. அப்புறம் மனைவி இருந்தால் மனைவி பேரில் போட்டு சேல் பண்ணுறது நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஆஃபீஸில் ப்ரொமோஷன், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு பயணத்தில் பெரிய வெற்றி கிடைக்கும். கல்வித்துறை, அதுவும் பர்டிகுலராக இவங்க படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வந்து என்ன சொல்லுவாங்க, ட்ராயிங் பண்ணுறது, அந்த என்ன சொல்லுவாங்க அனிமேஷன்ஸ், புரியுது உங்களுக்கு, ஏஐ, அப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்க ஸ்ட்ரக்சர் போகிறது, சிவில் இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட் ஒர்க், இந்த மாதிரியா இருக்கக்கூடிய அத்தனையுமே அவங்க படித்தாங்கன்னா இந்த 2.5 ஆண்டுகளுக்கோ இல்லை 4 ஆண்டுகளோ படிக்கக்கூடிய துணை ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.
ம் ம் டிசைனிங் சைடு எல்லாம் சூப்பராக.
ஏன்னா அஷ்டம சனி போகிறதுனால அடுத்த 2 வருஷத்துக்கு அப்புறம் அஷ்டம சனி போகிறதுனால அப்போ இந்த பலன்கள் எங்களை மாறதுக்கான வாய்ப்பு. அதனால இந்த மாதிரி ஒரு வழிமுறைகள் போகிறதுனால கன்னி மிகப்பெரிய பலம். அதே நேரத்தில் முதல் 2 மாதத்துக்கு எதிர்பார்க்காதீங்க. ஏழாம் மாதத்துலேருந்து 9ஆம் மாதம் வரைக்கும் பெரிய பீக். 9லேருந்து 10 வரைக்கும், 9 10 11 வரைக்கும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கு. 11லேருந்து 4ஆம் மாதம் வரைக்கும் உங்களை பிடிக்க முடியும். ஸோ பின் யோகம், பின்பாதி வந்து நல்ல ஒரு பலனை கொடுப்பான். இயருக்கு கோசம் சொல்கிறேன், ஆனால் அது 2.5 வருஷத்துக்கு அது கணக்கு இருக்குது, சனியோட கணக்கு இருந்தாலும் இந்த இயரோட கணக்கில் வந்து வழி பண்ணலாம். அதே மாதிரி சனி வக்கரமாக சொல்ல மாற்றங்கள் கொடுக்கும், சில பிரச்சனைகளை உருவாக்கும், சில வழக்குகள், ஆளுங்களுக்கு தேவையான வழிகள், சில குழப்பங்கள், சில பிரச்சனைகளை இவங்களை உருவாக்கி வந்து அந்த உருவாக்கக்கூடிய தன்மை நல்லாகி இவங்க தான் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்துடும். அந்த நிலைமை நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த கன்னியாராசி. இந்த 3 ராசின்னு இனிமேட்டு இன்னும் நல்லாயிருக்கும். தைரியமாக ஸ்டெப் எடுக்கிறத பாருங்கள் அப்படின்னு சொன்னால் மீதி நாளைக்கு நான் சொல்கிறேன்.
சரி சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. 3 ராசிக்கும் ஒவ்வொரு இதுவும் எப்படி இருக்கும், என்ன வழி பண்ணணும், எந்தெந்த துறையில் வந்து எப்படி சாதிக்கலாம், எது எங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கலாம்னு ரொம்ப அருமையாக விளக்கமாக சொன்னீங்க.
இப்படி சாதிக்கணும்
ஸோ அடுத்த 3 ராசிகள் வந்து இன்னொரு சந்திப்பில் சந்திப்போம் சார்.
இல்லை நாளைக்கே முடிச்சோம். வணக்கம். வணக்கம். மற்றும் நேர்களும் கோடான கொரிய சொல்லியும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
வணக்கம்.